அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. முருகனுக்குரிய விரத தினங்களில் ரொம்ப முக்கியமானது சஷ்டி விரதம். அதற்கு அடுத்தபடியாக நம்மளுடைய தர்மம் சொல்லக்கூடியது கிருத்திகை. இந்த கிருத்திகை அப்படின்னு சொல்றது முருகப்பெருமான் அவதாரம் பண்ணின நட்சத்திரம் தான் இந்த கிருத்திகை. இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை பற்றி அடிப்படை ஜோதிட தகவல்களை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். உடனே இங்கே வந்து ஜோசியரான்னு கேட்டக்கூடாது. பல பேர் அப்படித்தான் கேட்குறாங்க. ஜோதிடம் கிடையாது, ஜோதிடம் வேற, ஜோசியர் வேற, அதெல்லாம் அங்கிட்டு அந்த சைடு. இந்த கிருத்திகை அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திர கூட்டத்தினுடைய வடிவம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா வேலினுடைய வடிவில் தான் இருக்கும். முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். அதே மாதிரி தேவதைன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். இதனுடைய நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு. அதே மாதிரி இதனுடைய தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்திரிய தன்மை, போருக்குண்டான தன்மை. இது அப்படியே ஒரு பக்கம் லிஸ்ட் போட்டு வச்சீங்கன்னா முருகப்பெருமானுடைய தன்மைகள் அத்தனையும் இந்த நட்சத்திரத்துக்கு இருக்கும். அதனால தான் முருகனுக்கு உரிய நட்சத்திரமாக இந்த கிருத்திகை நட்சத்திரம் கொண்டாடப்படுகிறது. மாதம் மாதம் இந்த கிருத்திகை நட்சத்திரம் வரும். நிறையா பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, இந்த நட்சத்திரம் எப்படி பார்க்கறது அப்படின்னு. அதாவது நம்மளுடைய ஜோதிட கணக்குப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரம், மொத்தம் 27 நட்சத்திரமும் மாசத்துல ஒவ்வொரு நாள் வரும். அப்படி கிருத்திகை நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய நாளை தான் நம்ம வந்து கிருத்திகனுக்கு உண்டான விசேஷ தினமாக நம்ம கொண்டாடுறோம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் மாதம் மாதம் நம்மளுடைய ஒவ்வொரு முருகன் கோவில்லையும் சீரும் சிறப்புமாக நடைபெறும். ஆனால் முக்கியமான கிருத்திகை நட்சத்திரம்னு பார்த்தோம்னா ரெண்டு கிருத்திகை, ஒன்று வந்து தை, இன்னொன்று வந்து ஆடி. இந்த ஆடி மாதம் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் தான் ரொம்ப பிரசித்தி பெற்றது. காரணம் என்னன்னா, ஆடி மாதம்னு சொன்னாலே அன்னைக்குரிய மாதம். முருகப்பெருமான் சிவபெருமானுடைய 5 திருமுகங்களோடு சேர்ந்து இறைவியினுடைய ஒரு திருமுகமும் சேர்ந்து 6 திருமுகங்களிலிருந்தும் ஒவ்வொரு தீப்பொறிகளாக ஞான கனலாக வழிபட்டு கார்த்திகை பெண்களினால் வளர்க்கப்பட்டார். அன்னையினுடைய வடிவமாக இருக்கக்கூடிய கார்த்திகை பெண்களுக்கு உகந்த மாதமாக இருக்கக்கூடிய இந்த ஆடி மாதம். அதனால தான் ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை ரொம்ப விசேஷமானதுங்கிறது. இந்த ஆடி கிருத்திகையில யாரெல்லாம் முருகனை மனமுருகி மனம் மெய் மொழிகளினாலே வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு எல்லா விதமான கர்மவினையினால் ஏற்படக்கூடிய தீங்குகள் எல்லாம் படிப்படியாக குறையும். உடனே நிறையா பேருக்கு சந்தேகம் வரும், நான் பல தடவை இந்த ஆடி கிருத்திகை இருந்துட்டேங்க, ஆனால் எங்கள் வாழ்க்கையில மேன்மை வரையிலையே அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நான் பல பதிவில் சொன்னது தான். நம்மளுடைய ஜென்மம்ங்கிறது நிறைய பேர் சொல்கிறாங்க 7 ஜென்மம்னு. 7 ஜென்மம் கிடையாது, எத்தனை ஜென்மம்னு யாருக்கும் தெரியாது. பல ஜென்மம் சேர்த்து வைத்த பாவ புண்ணிய வினைகள்னால இந்த ஜென்மம் நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கு. ஏதோ ஜென்மத்தில் தெரிந்தும் தெரியாமலும் செய்த புண்ணியத்தின் பலனாக இன்னைக்கு நம்ம முருக வழிபாட்டில் ஈடுபட்டிருக்கோம். நீங்கள் கிருத்திகையில் விரதம் இருந்தது, நீங்கள் முருகனை வழிபட்டதெல்லாம் எங்கோ ஒரு இடத்தில் சேமிக்க வைக்கப்பட்டிருக்கிறது அது உங்களுக்கு தக்க நேரத்தில் உதவும் என்பதை மறந்து விடாதீர்கள். முருகன் என்னைக்கு உதவுவாருன்னு தெரியாது. அவர் உதவி இல்லாமல் நம்ம வாழ்க்கை நடக்கவும் செய்யாது. நீங்கள் முருகனை வழிபடுறீங்க அப்படின்னா நிச்சயமாக முருகன் உங்களுக்கு என்றோ ஒரு நாள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். இந்த அற்புதமான இந்த ஆடி கிருத்திகையை எப்படி வழிபடணும் அப்படின்னா, இந்த தடவை ஜூலை மாதம் 29ஆம் தேதி இந்த ஆடி கிருத்திகையானது வருகிறது. இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு முந்தின நாளே உங்களுடைய வீட்டை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி உடல் சுத்தமும் முக்கியம், உள்ள சுத்தமும் முக்கியம். நிறையா பேருக்கு ஒரு கேள்வி இருந்தது, இந்த அசைவம் சாப்பிடலாமான்னு. என்னை பொறுத்தவரை சாப்பிடக்கூடாது. அது நம்மளுடைய தர்மம் சொன்ன விதி. அசைவம் தவிர்க்கப்பட வேண்டியது. எல்லா விரத தினங்களிலும் சரி, எந்த முக்கியமான பாராயணம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, வேல்மாறலாக இருக்கட்டும், திருப்புகழாக இருக்கட்டும், இல்லை எந்த முருகனுடைய பாடலை நீங்கள் வீட்டில் உட்கார்ந்து பாராயணம் பண்ணுற மாதிரி இருந்தால் அசைவத்தை தவிர்த்து விடுங்கள். அந்த முந்தின நாள் வீட்டையெல்லாம் சுத்தப்படுத்திட்டு பூஜை அறையும் சுத்தப்படுத்தி விட்டு முருகனுக்கு உண்டான பூஜை பொருட்களை தயார் செய்து கொள்ள வேண்டும். என்னென்ன பூஜைக்கெல்லாம் தேவைப்படும்? முருகனுக்கு ரொம்ப விசேஷமானது சிவப்பு நிற மலர்கள். அந்த சிவப்பு நிறம் சார்ந்த மலர்கள் செம்பருத்தியாக இருக்கலாம், இல்லைன்னா செவ்வரளியாக இருக்கலாம், இல்லைன்னா தெச்சி பூவாக இருக்கலாம். இந்த பூவை கொஞ்சம் வாங்கி வச்சுக்கணும். ஒன்று சுவாமி படத்துக்கு போடுறதுக்கு, இன்னொன்று அர்ச்சனை பண்ணுறதுக்கு. இல்லை நீங்கள் சுவாமியினுடைய முருகனுடைய விக்கிரகம் வச்சுருக்கீங்க, இல்லை வேல் வச்சுருக்கீங்க அப்படின்னா வேலுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஒரு தாம்பழம், அந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு உண்டான பாத்திரங்கள் முடிஞ்ச அளவுக்கு செம்போ இல்லைன்னா பித்தாளையில் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. என்னென்ன அபிஷேகம் பண்ணலாம்? பால், தேன், தயிர், உங்களால் என்ன முடியுதோ அந்த அபிஷேகங்கள். குறைந்தது 5, இல்லை நிறையா பண்ணுறீங்கன்னா 11, இல்லை 5 முடியலைன்னா அட்லீஸ்ட் 1 பால் மட்டும் வச்சு அபிஷேகம் பண்ணலாம். அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்களை தயார் செய்து கொள்ளுங்கள். இது அத்தனையும் முந்தின நாளே பண்ணி வச்சிருங்க. அந்த அதாவது ஞாயிற்றுக்கிழமை 28 சாயந்தரமே இதையெல்லாம் தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. ரெண்டாவது பாராயணத்துக்கு உண்டான நூல்கள் எது எது? திருப்புகழில் ஒரு பதிகம். திருப்புகழ் என்னென்ன பதிகம்? ஆறுபடை வீட்டு திருப்புகழும் முக்கியமான திருப்புகழ் எல்லாம் நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இதை எடுத்து நீங்கள் வந்து பிரிண்ட் போட்டு வச்சுக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட புத்தகம் இருந்தாலும் அதை பயன்படுத்தலாம். வேல்மாறல் புத்தகம். வேல்மாறல் எந்த புத்தகம் அப்படின்னா எல்லா புத்தகத்திலும் ஒன்று தான் இருக்கும். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை பயன்படுத்திக்கலாம். மூணாவது கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி. அதே மாதிரி பகலிக்கூத்தர் அருளி செய்த திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ், அதனுடைய முக்கியமான பாடலை நான் அதில் கொடுத்துட்றேன். இதையெல்லாம் எடுத்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. தயார் பண்ணி வச்சதுக்கப்புறம் தீபம் ஏற்றுவதனுடைய எண்ணிக்கை 6. 6 தீபத்துக்கு தேவையான பசுனை, அதனுக்கு தேவையான உங்கள் பகுதியில் தாமரை திரி கிடைச்சா ரொம்ப விசேஷம். அது கிடைக்கல அப்படின்னா சாதாரண பஞ்சு திரியே போதும், அதை எடுத்து வச்சுக்கலாம். கற்பூரம், அதே மாதிரி சுவாமிக்கு உண்டான அர்ச்சனைக்கு உண்டான புஷ்பங்கள், இதெல்லாம் தேர்ந்தெடுத்து வச்சதுக்கப்புறம் நெய்வேத்தியம். நெய்வேத்தியம்னு சொன்னால் சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணுறது. என்ன நெய்வேத்தியம் பண்ணலாம்? இந்த ஆடிக்கிருத்திகைக்கு ரொம்ப விசேஷமானது பாலை காய்ச்சி, பசும்பால் காய்ச்சி கரும்பு சர்க்கரை ஏலக்கெல்லாம் இட்டு அதை நெய்வேத்தியம் பண்ணுறது. இல்லைன்னா சக்கரை பொங்கல், பழவர்க்கம், தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, இது அத்தனையும் பூஜை அறையில் முந்தின அறவே பூஜை அறையை சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறம் இதையெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஒவ்வொரு பொருளினுடைய தரமும் ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு தரமான பொருளை வாங்கி வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் தலைக்கு குளிச்சுட்டு நெத்தி நிறையா விபூதி வைக்கணும். நெத்தி நிறையா விபூதி வச்சு, பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் நெத்தி நிறைய விபூதி, புருவ மத்தியில் குங்குமம், சுமங்கலிகளாக இருந்தால் நெத்தி வகுடல குங்குமம் வச்சு உங்களுடைய அப்பா அம்மா, உங்களுடைய குரு அத்தனை பேரையும் மானசீகமாக பிரார்த்தனை பண்ணி அந்த பூஜை அறையில் 6 தீபம் ஏற்றி வைக்கணும். 6ம் இறைவனுக்குண்டான முருகப்பெருமானுக்குண்டான 6 சடாட்சர மந்திரங்களுக்கு உண்டான தீபங்கள், அறுபடை வீட்டு முருகனுக்குண்டான தீபங்கள் தான் அந்த 6 தீபத்தினுடைய வரிசை. ஏன் இந்த 6 பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, கிருத்திகை நட்சத்திரத்துக்கு உண்டான எண்ணுமே 6 தான். அதனால தான் அந்த 6 தீபம் ஏற்றி வைத்து விட்டு முருகப்பெருமானுடைய படத்திற்கு பூவெல்லாம் சாத்தி விட்டு அர்ச்சனை பண்ணணும். எதனால அர்ச்சனை பண்றது? பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த குமாரஸ்தவம் இருக்கு, அதையும் கீழே கொடுத்துட்றேன். அதை வச்சு ஒவ்வொரு நமகா சொல்லும் போதும் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெய்வேத்தியத்தை வச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு மனசார திருப்புகழ் ஒன்று பாடுங்க. 6 திருப்புகழ் கொடுத்துட்றேன். இதில் ஏதாவது ஒரு திருப்புகழ் பாடினாலும் சரி, இல்லை உங்களுக்கு காலையில் நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த அர்ச்சனையை மட்டும் செய்து விட்டு தீபாரணை பண்ணிடுங்க. உபவாசம் இல்லை விரதம் இருக்கிறதுனா தாராளமாக விரதம் இருக்கலாம். எந்த விரதம் இருக்க முடியுதோ அந்த விரதத்தை இருங்க. என்னால் சாப்பிட முடியாது, ரொம்ப 6 முழு நாளும் சாப்பிடாம இருக்க முடியும்னா தாராளமாக இருக்கலாம். இல்லை ஒரு வேளை மட்டும் சாப்பிட்றேன், உங்களால் என்ன முடியுதோ அந்த விரதத்தை மேற்கொண்டு சாயந்தரம் திருப்பி வந்து அதே மாதிரி 6 தீபம் ஏற்றி மறக்காம வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்க. வேல்மாறல் பாராயணம் பண்ணி முருகனுக்கு மனசார அரோகரா சொல்லுங்க. எவ்வளவு அரோகரா சொல்ல முடியுமோ அவ்வளவு அரோகரா சொல்லி முருகனுக்கு தீபாரணம் பண்ணி அந்த நெத்தி நிறையா விபூதியை வைங்க. இந்த வரக்கூடிய ஆடி கிருத்திகையிலிருந்து உங்களுடைய வீட்டில் பரிபூரணமாக முருகனுடைய அருள் கொஞ்சி குழாவி விளையாடுங்கிறதுல எந்த ஐயப்பாடும் வேண்டாம். மறக்காம இந்த ஆடி கிருத்திகை விரதத்தை அனுஷ்டிச்சு முருகப்பெருமானுக்கு உகந்ததான திருப்புகழ் வேல்மாறல் எல்லாம் பாராயணம் பண்ணுங்க. என்னைக்கும் வடிவேற் பெருமான் உங்களை வாழ வைப்பான். நன்றி.